வணக்கம், ஒரு நல்ல வேலைவாய்ப்புக்காக காத்துட்டு இருக்கீங்களா? அப்போ இது உங்களுக்கு தான். பாதுகாப்பு அமைச்சகம், அதாவது நம்ம மினிஸ்ட்ரி ஆஃப் டிஃபென்ஸ் ஒரு சூப்பரான கான்ட்ராக்ட் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. அத பத்தி தான் இப்போ நம்ம டீடைலா பார்க்க போறோம்.
இப்போ நீங்க ஸ்கிரீன்ல பாக்குறது தான் அந்த ஆபீஷியல் அட்வர்டைஸ்மெண்ட். இதுல நிறைய விஷயங்கள் இருக்கு. ஆனா கவலைப்படாதீங்க, இதுல இருக்கிற ஒவ்வொரு பாயிண்ட்டையும் நான் உங்களுக்கு ரொம்ப சிம்பிளா ஈஸியா புரியுற மாதிரி விளக்க போறேன். வாங்க ஆரம்பிக்கலாம்.
சரி, இந்த வேலை வாய்ப்பை முழுசா புரிஞ்சுக்க நாம என்னென்ன பார்க்க போறோம்னா, முதல்ல இந்த ECHS வாய்ப்புனா என்னன்னு பார்ப்போம். அப்புறம் என்னென்ன பதவிகள் இருக்கு, சம்பளம் எவ்வளவு, தகுதிகள் என்ன, கடைசியா எப்படி அப்ளை பண்றதுன்னு எல்லாத்தையும் ஒன்னொன்னா பார்ப்போம்.
ஓகே, முதல் செக்ஷனுக்கு வந்தாச்சு. முதல்ல இந்த ECHSனா என்ன, அது என்ன மாதிரியான ஒரு அமைப்பு, அப்புறம் இந்த வேலைகள்லாம் எங்கெங்க இருக்குன்னு பார்க்கலாம்.
ECHS அப்படின்னா Ex-Servicemen Contributory Health Scheme. அதாவது இது நம்ம இந்திய அரசோட பாதுகாப்பு அமைச்சகம் நடத்துற ஒரு ஹெல்த் ஸ்கீம். யாருக்காகன்னா முன்னாள் ராணுவத்தினருக்காக. இப்போ இந்த அருமையான திட்டத்தை செயல்படுத்துறதுக்கு தான் ஆட்களை வேலைக்கு எடுக்கிறாங்க.
சரி, வேலை எங்கன்னு பாத்தீங்கன்னா Delhi Cantt, Shakurbasti, Sohna Road, Gurugram, Dwarka, நோய்டான்னு இப்படி டெல்லி மற்றும் அதை சுத்தின பல இடங்கள்ல இருக்கிற பாலிகிளினிக்கல்ல தான் இந்த வேலைகள் இருக்கு. ஒருவேளை இதுல ஏதாவது ஒரு லொகேஷன் உங்க வீட்டுக்கு பக்கத்துல கூட இருக்கலாம் இல்லையா?
அடுத்தது ரொம்ப முக்கியமான செக்ஷன். என்னென்ன ரோல்ஸ் எல்லாம் ஆஃபர் பண்றாங்கன்னு பார்க்கலாமா? இங்க மெடிக்கல் ஃபீல்ட்ல இருந்து அட்மினிஸ்ட்ரேஷன் வரைக்கும் நிறைய பதவிகள் இருக்கு.
இங்க பாருங்க, Medical Specialist, மெடிக்கல் ஆஃபீஸர்னு டாக்டர் பதவிகள் இருக்கு. அதே சமயம் Lab Technician, Clerk, Driver, ஏன் Female Attendant வரைக்கும் பலவிதமான ரோல்ஸ் இருக்கு. இது ஒரு சில உதாரணங்கள் தான். இதை பார்த்தாலே தெரியுது எவ்வளவு பெரிய ரெக்ரூட்மெண்ட் டிரைவ் இதுன்னு.
வாவ், மொத்தமா பாத்தீங்கன்னா 164 வேகன்சிஸ். ஆமா, 164. இது உண்மையிலே ஒரு பெரிய நம்பர். அதனால உங்க குவாலிஃபிகேஷனுக்கு ஏத்த ஒரு போஸ்டிங் கிடைக்கிறதுக்கு நல்ல சான்ஸ் இருக்கு. ஓகே, வேலையெல்லாம் சரி, சம்பளம் எப்படி? இதுதான் எல்லாருக்கும் அடுத்த கேள்வி இல்லையா? வாங்க, இந்த வேலைகளுக்கு மாசம் எவ்வளவு சம்பளம் கிடைக்கும்னு பார்க்கலாம்.
இந்த சார்ட்டை பாருங்க, உங்களுக்கு ஒரு கிளியர் ஐடியா கிடைக்கும். உதாரணமா ஒரு மெடிக்கல் ஸ்பெஷலிஸ்டுக்கு சம்பளம் எங்க இருக்கு, ஒரு லேப் டெக்னீஷியனுக்கு எவ்வளவு, ஒரு டிரைவருக்கு எவ்வளவுன்னு இதுல அழகா காட்டியிருக்காங்க. சோ அந்தந்த பதவிக்கு ஏத்த மாதிரி சம்பளம் மாறுபடுது.
இதுல ஹையஸ்ட் சேலரியே பாருங்க, மாசம் ₹1,30,000. ஆமா, ₹1,30,000. இது மெடிக்கல் ஸ்பெஷலிஸ்ட் மாதிரியான பதவிகளுக்கு உண்மையிலே ரொம்ப நல்ல சம்பளம் இது.
சரி, சம்பளம் பார்த்தாச்சு. இப்போ ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்துக்கு வரோம். அதுதான் தகுதி, அதாவது எலிஜிபிலிட்டி. இந்த வேலைகளுக்கு என்ன படிச்சிருக்கணும், எவ்வளவு எக்ஸ்பீரியன்ஸ் வேணும்னு தெரிஞ்சுக்கிட்டாதான் நம்ம இதுக்கு செட் ஆவோமான்னு நமக்கே தெரியும். வாங்க பார்க்கலாம்.
இங்க ஒரு சின்ன கம்பேரிசன் பாருங்க. ஒரு மெடிக்கல் ஆஃபீஸர் பதவிக்கு நீங்க MBBS முடிச்சிருக்கணும். ஆனா ஒரு Clerk பதவிக்கு ஒரு டிகிரி இருந்தா போதும். ஆனா இதுல ஒரு பொதுவான விஷயம் என்னன்னு கவனிச்சிங்களா? ரெண்டு பதவிகளுக்குமே மினிமம் 5 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் கேக்குறாங்க. சோ அனுபவம் ரொம்ப முக்கியம். இப்போ நான் சொல்ல போறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட். அந்த அட்வர்டைஸ்மெண்ட்லேயே இதை குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. முன்னாள் ராணுவத்தினருக்கு முன்னுரிமை வழங்கப்படும். அதாவது எக்ஸ் சர்வீஸ்மேனுக்கு ப்ரையாரிட்டி கொடுப்பாங்க. ஸோ நீங்க ஒரு எக்ஸ் சர்வீஸ்மேனா இருந்தா இது உங்களுக்கு ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி. ஓகே, உங்களுக்கு இந்த வேலையில ஆர்வம் இருக்கு, தகுதியும் இருக்குன்னு வச்சுப்போம். அடுத்த ஸ்டெப் என்ன? எப்படி அப்ளை பண்றது? வாங்க, அந்த அப்ளிகேஷன் ப்ராசஸை ஸ்டெப் பை ஸ்டெப்பா பார்க்கலாம். கொஞ்சம் கவனமா கேட்டுக்கோங்க. இந்த அப்ளிகேஷன் ப்ராசஸ் ரொம்ப சிம்பிள். நாலே ஸ்டெப் தான். முதல்ல அவங்க வெப்சைட்ல இருந்து அப்ளிகேஷன் ஃபார்மை டவுன்லோட் பண்ணணும். ரெண்டாவது, தேவையான எல்லா சர்டிபிகேட்டோட ஜெராக்ஸ் காப்பீஸ் எடுக்கணும். அதுல நீங்களே கையெழுத்து போடணும். மூணாவது, அத அவங்க கொடுத்திருக்கிற Delhi Cantt அட்ரஸ்க்கு அனுப்பணும். நாலாவது, கடைசி தேதிக்குள்ள உங்க அப்ளிகேஷன் அங்க போய் சேர்ற மாதிரி பாத்துக்கணும். அவ்வளோதான். இங்க பாருங்க, இதுதான் அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம். பக்கத்துல நீங்க என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் இதோட சேர்த்து அனுப்பணுங்கிற லிஸ்ட்டும் இருக்கு. சோ எதை அனுப்பணும், எப்படி ஃபில் பண்ணணுங்கிறதுக்கு இது ஒரு நல்ல கைடு.
ஒரு சின்ன செக்லிஸ்ட் மாதிரி இதை வச்சுக்கோங்க. உங்க age proof, address proof, Aadhaar card, PAN card, நீங்க எக்ஸ் சர்வீஸ்மென்னா உங்க PPO, discharge book, அப்புறம் உங்க education, experience certificates, medical fitness certificate, driver போஸ்ட்டுக்கு அப்ளை பண்றீங்கன்னா வேலிட் டிரைவிங் லைசன்ஸ், இது எல்லாமே ரெடியா இருக்கான்னு பாத்துக்கோங்க.
இப்போ ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், டெட்லைன். உங்க அப்ளிகேஷன் உங்களுக்கு போய் சேர வேண்டிய கடைசி தேதி ஜனவரி 28, 2026. இந்த தேதியை உங்க கேலண்டர்ல மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. கடைசி நிமிஷம் வரைக்கும் வெயிட் பண்ணாதீங்க, சீக்கிரமா அனுப்பிடுங்க.
நீங்க அப்ளிகேஷன் அனுப்பிட்டீங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்கும்? ஷார்ட் லிஸ்ட் ஆன கேண்டிடேட்ஸ்க்கு இன்டர்வியூ எப்போ, எங்க, எந்த டைம்ல நடக்கும்னு இமெயில் மூலமாவும் ஃபோன் கால் மூலமாவும் சொல்லுவாங்க. அதனால அப்ளிகேஷன் ஃபார்ம்ல உங்க இமெயில் ஐடி, ஃபோன் நம்பரை ரொம்ப கரெக்டா கொடுங்க. அப்போ இந்த வாய்ப்பு உங்களுக்கானதா இருக்குமா? பாதுகாப்பு அமைச்சகத்தோட ஒரு மதிப்புமிக்க திட்டத்துல ஒரு பகுதியா இருக்கிறது உங்க கெரியர்ல ஒரு நல்ல அடுத்த படியா இருக்கலாம். உங்களுக்கு தேவையான தகுதியும் இதுல சேரணும்னு ஆர்வமும் இருந்துச்சுன்னா இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணாதீங்க. கண்டிப்பா யோசிச்சு பாருங்க.